Hi friends, welcome to bless and be happy. இன்றைக்கி வந்து ஒரு குயிக் ரீடிங் பார்க்கலாம். பட் பைல் செலெக்ஷன் இருக்குது. அதாவது டாபிக் என்ன அப்படின்னா, அதாவது உங்களுடைய டிசையர் என்ன, உங்களுக்கு என்ன வந்து நீங்கள் வந்து ஒரு கோல் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டிசையர் என்ன உங்களுக்கு வேணுங்கிறது, ப்ளஸ் அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுல உங்களுக்கு இருக்கக்கூடிய வேறு obstacles என்னெல்லாம் இருக்குது, அதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு ட்ரை தான் இது இந்த ரீடிங். ஸோ இது வந்து பைலுக்காக ஃபஸ்ட் பைல் வந்து ப்ரௌன் கலர், செகண்ட் பைல் வந்து க்ரீன் கலர், அண்டு இது இந்த எல்லோ கலர் வந்து தேர்ட் பைல். ஓகேங்களா? So brown first pile, green second pile, yellow third pile. So இப்போ நம்ம வந்து direct angel messages plus flower card ரீடிங்கும் வந்து நம்ம பார்க்கலாம். ஃப்ளவர் ஏஞ்சல்ஸையும் வந்து நம்ம சொல்யூஷன் கேட்க போகிறோம். சொல்யூஷன் பார்ட்டில் தேர்ட் கார்டில் நம்ம இந்த ஃப்ளவர் ஏஞ்சல்ஸ் கார்டு வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ பைல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அஸ் யூஸ்வல் ஸ்க்ரீன் பாஸ் பண்ணி டீப் பிரெத் எடுத்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கான ப்ரேயர் என்னவோ, நீங்கள் யாரை நினச்சி ப்ரே பண்ணுறீங்களோ ப்ரே பண்ணிவிட்டு உங்கள் பைல் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீடிங்க்கு போகலாம். பைல் 1 இந்த ப்ரௌன் கலர் நினச்சவங்களுக்கான ரீடிங் என்னென்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பைல் 1 நினச்சவங்களுக்கு அதாவது நம்ம என்ன டாபிக் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது உங்களுக்கு என்ன வேணுமா இருக்குது, உங்களுடைய டிசையர், உங்களுடைய தேவை என்னவா இருக்குது, அதில் இருக்கக்கூடிய வந்து ஒரு தடங்கள் என்னெல்லாம் வந்து அதுக்கு தடங்களாக இருக்குது, இந்த obstacles அண்ட் வேறு என்ன சொல்யூஷன் வந்து அதுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வழியை தான் வந்து இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து என்ன வேணுமா இருக்குது, அதாவது உங்களுடைய டிசையர் என்ன அப்படின்னா, அதாவது நீங்கள் உங்கள் சைட்லேருந்து நீங்கள் செய்கிற ஹார்ட் ஒர்க்கெல்லாம் போட்டுட்டீங்க. மேபி வந்து இது நீங்கள் ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்குறதா இருக்கலாம், இல்லை வந்து ஒரு நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்டில் வந்து நல்ல ரிசல்ட்டு சக்ஸஸ்க்காக நீங்கள் ஒரு குட் நியூஸ்க்காக எதிர்பார்த்து காத்திருக்கலாம். மேபி வந்து ஒரு அதாவது இது வந்து ரொம்ப ஒரு ஃபினான்சியலான ஒரு ஃபினான்சியல் திங் மாதிரி தெரியுது. இது ரொம்ப ஒரு அபண்டன்ஸு. நான் வந்து அதுக்கு என்னுடைய சைடு வந்து எல்லா இன்புட்டும் எல்லா ஹார்ட் ஒர்க்கும் நான் வந்து செஞ்சிட்டேன். பட் எனக்கு வந்து இன்னும் அதுக்கான அந்த பலன் கிடைக்க மாட்டேங்குது. அந்த ஒரு நான் எதிர்பார்த்த அந்த அபண்டன்ஸ் வந்து இன்னும் எனக்கு கிடைக்கலையே, என்ன நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணேனே அப்படிங்கிற மாதிரி அந்த ரிசல்ட்டை வந்து எதிர்பார்த்து வந்து நீங்கள் காத்திருக்கீங்க. அதுதான் வந்து இப்போ உங்களுக்கு வேணுமா இருக்குது. பட் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு ரொம்ப ஒரு அவசரமாக நீங்கள் அதை எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. அதாவது இன்னைக்கு செஞ்சால் நாளைக்கே ரிசல்ட் வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்ககிட்ட வந்து ரொம்ப அவசரம் தெரியுது. அதாவது பொறுமை இல்லை அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு இங்கே வந்து ஏஞ்சல்ஸ் வந்து கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஸோ உங்களுக்கு வந்து பொறுமை வேணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன உங்களுக்கு வந்து நீங்கள் என்னெல்லாம் எஃபர்ட் போட்டிங்களோ அதுக்கான அந்த பலன் வந்து அந்த ஈல்டு வந்து உங்களுக்கு கிடைக்கத்தான் போகுது. பட் மேபி ஒரு சின்ன டிலே இருக்கலாம், பட் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தான் வந்து உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் வந்து கன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? பட் இதில் ஒரு சின்ன தடங்கள், அதாவது அதில் இருக்கக்கூடிய அந்த பிளாக்கு என்ன அப்டக்கிள் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப இதில் வந்து உங்களுடைய செல்ஃப் பிளாக் தான் இருக்குது. ஒன்று வந்து உங்களுக்கு வந்து பேஷன்ஸ் இல்லை, ஏஞ்சல் சொல்லக்கூடிய மெசேஜ் வந்து உங்களுக்கு ஒன்று பேஷன்ஸ் இல்லை, இன்னொன்று வந்து நீங்கள் உங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதே இல்லை. ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணுறீங்க, நீங்கள் செய்யக்கூடிய வேலையை செய்கிறீங்க, டெடிக்கேட்டிவாக இருக்கீங்க, எனி ஆஸ்பெக்ட் உங்கள் ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஒர்க் பிளேஸ், பிஸ்னஸ், கெரியரில் எல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக டெடிக்கேட்டிவாக பண்ணுறீங்க. பட் உங்களுக்கான ஒரு செல்ஃப் டைம், மீ டைம்ன்றது வந்து நீங்கள் கொடுத்துக்கிறது இல்லை. அதாவது ஒரு கேண்டில் மாதிரி வந்து உங்களை நீங்கள் வந்து மெல்ட் பண்ணிக்கிறீங்க. அதாவது அடுத்தவங்களுக்காகவே நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு வந்து நீங்கள் உங்களையே வந்து மெழுகு மாதிரி உங்களையே வந்து உருக்கிட்டு அடுத்தவங்களுக்காக நிறைய செய்கிற மாதிரி வந்து ஒரு தியாக மனப்பான்மைன்னு சொல்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு கொள்கைவாதியாக இருக்கீங்க நீங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கிட்டு உங்களுக்கும் வந்து ஒரு டேயில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு 40 மினிட்ஸ் அந்த மாதிரி மீ டைம்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து வேறு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் வந்து செய்யுங்க. உங்களுக்கான ஒரு டைம் ஒதுக்கி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இன்னும் ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும், இன்னும் ஒரு தெம்பை கொடுக்கும். நம்ம ஒரு இன்னும் வந்து நம்ம எப்படி வந்து ஒரு எஃபர்ட் போடலாம், நம்ம இது அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய பிளான் அண்டு கோல்ஸில் வந்து இன்னும் என்ன நம்ம வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கிளாரிட்டி எல்லாம் உங்களுக்கு வரும். உங்களுக்கான ஒரு மீ டைம் எடுத்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இன்னர் ஒர்க் பண்ணுறப்போ, ஒரு செல்ஃப் ஹீலிங் அது மாதிரி பண்ணுறப்போ மேபி வந்து இங்கே இன்னொன்று உங்களுக்கு ஏஞ்சல் சொல்லக்கூடிய சொல்யூஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு இன்னர் சைல்ட் ஹீலிங் வந்து பண்ணணும். அதாவது மேபி ஹோபோனோபோனோ ப்ரேயர் வந்து இங்கே ரொம்ப உங்களுக்கு சூட் ஆகும். ஸோ அந்த ஹோபோனோபோனோ ப்ரேயர் வந்து உங்களுக்கு வந்து பாஸ்ட் வூண்டு, வேறு யார் மேலேயாச்சும் ஏதாச்சும் ஒரு கோபம், அதாவது ஒரு பாஸ்டில் யார் மேலேயாச்சும் உங்களுக்கு வந்து ஒரு கோபமோ வேறு ஏதாச்சும் வந்து ஒரு கசப்பான சம்பவங்கள்னால இன்னும் அவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் எமோஷன் வந்து நீங்கள் ஏதாச்சும் கிரட்ஜ் மாதிரியோ இல்லை வேறு any kind of negative emotion வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தா அது கூட வந்து உங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் பிளாக்காக இருக்கலாம். ஸோ வந்து நீங்கள் அதெல்லாம் வந்து ஹீல் பண்ணணும். மேபி வந்து நிறைய நல்ல விஷயங்களும் நடந்திருக்கலாம் உங்கள் பாஸ்டில், எஸ்பெஷலி உங்கள் சைல்ட்ஹுட்டில் அந்த நாஸ்டாலஜிக் மூமெண்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி அது மாதிரி எதுவும் ஹாப்பி மூமெண்ட்ஸு கலெக்ட் பண்ணி அதை வந்து செரிஷ் பண்ணுற மாதிரி மூமெண்ட்ஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து உங்களுடைய மீ டைம் எடுத்து இதெல்லாம் வந்து திங்க் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வந்து உங்களுக்குள்ளே ஒரு உள்ளுக்குள்ளேருந்து ஒரு நல்ல ஒரு ஹோப்பை கொடுக்கும், நல்ல ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும். அதுவே வந்து உங்களுக்கு வந்து இன்னும் வந்து உங்கள் ஃப்யூச்சர் கோல்ஸ் அதெல்லாம் வந்து நல்லா இன்னும் கிளியர் கட்டாக பிளான் பண்ணி அதை நல்லா இன்னும் எஃபெக்டிவாக பண்ணுறதுக்கான ஒரு புது ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு சொல்யூஷன். ஸோ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஃப்ளவர் கார்டும் வந்து ஹார்ன்பீம் தான். ஸோ நீங்கள் மேபி இப்போ இருக்கிற ஒரு பரபரப்புனால வந்து உங்களுக்கு வந்து அடுத்து நான் எதுக்கு புதுசாக ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி எதையும் தொடங்குறதுக்கு புதுசாக வந்து வேறு கோல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஸ்டெப் எடுத்து செய்கிறதுக்கு வந்து ஒரு யோசனை இருக்கலாம். நீங்கள் அப்படி ஒரு ஸ்ட்ரக்கான மாதிரி இருக்குது. ஸோ அதனால வந்து நீங்கள் ஹார்ன்பீம் வந்து நீங்கள் இந்த ஃப்ளவர் நேம் வந்து சேண்ட் பண்ணலாம், இல்லை ஹார்ன்பீம் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய பார்ட்டில் நீங்கள் என்னெல்லாம் வந்து பிளான் பண்ணி செய்யணும், எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அதெல்லாம் செய்யுங்க. எங்கேயும் ஸ்ட்ரக் ஆக தேவையில்லை, ஸ்டார்ட் பண்ணுங்கள், செய்யுங்க. வேறு எங்கேயும் வந்து நீங்கள் டவுன் ஆகி உட்கார தேவையில்லை அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு வந்து இங்கே ஏஞ்சல்ஸ் வந்து கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஸோ நீங்கள் இந்த ஹார்ன்பீம் வந்து நீங்கள் சேண்ட் பண்ணுங்கள், இல்லை இதை எடுத்துக்கோங்க இன்டேக்காக. நீங்கள் வந்து சக்கரா, அதாவது சோலார் பிளெக்ஸஸ் சக்கரா வந்து நீங்கள் ஹீல் பண்ணிக்கலாம். ரம்முங்கிற அந்த பீச் மந்த்ரா வந்து நீங்கள் சேண்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் ஹார்ட் ஒர்க்குக்கான அந்த ரிசல்ட்டு, அந்த ஃபினான்சியல் அபண்டன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்குது, சக்ஸஸ் எல்லாமே இருக்குது. மேபி ஒரு சின்ன டிலே தான் இருக்குது அப்படின்றாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பொறுமையாக வந்து உங்களுக்கான மீ டைம் எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த ஓல்டன் ஹாப்பி மூமெண்ட்ஸ் அதெல்லாம் வந்து செரிஷ் பண்ணி நீங்கள் ஒரு சின்ன இன்னர் ஹீலிங்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு சின்ன ஒரு மெடிடேஷன் எதுவும் பண்ணுங்கள், ஒரு ப்ரீத்திங் டெக்னிக் ஏதாச்சும் இருந்தால் என்ன பண்ணுங்கள். ஒரு அட்லீஸ்ட் ஒரு 20 minutes to half an hour வந்து உங்களுக்கான டைம் கொடுக்குறப்ப அது இன்னும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கிளாரிட்டியை கொடுத்து ஃபிசிக்கலி, மென்டலி, எமோஷ்னலி வந்து உங்களை வந்து இன்னும் வந்து ஸ்ட்ராங் ஆக்கும். அது வந்து இன்னும் வந்து பல படி அடுத்த கட்டத்துக்கு வந்து உங்களை வந்து கூட்டிகிட்டு போகும் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் தான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த pile2 இந்த க்ரீன் கலர் நினச்சவங்களுக்கான ரீடிங் என்னென்னு பார்ப்போம். அதாவது கொஸ்டின் வந்து உங்களுடைய டிசையர் அண்டு அதில் என்ன அப்டக்கிள் இருக்குது அண்ட் அதுக்கான சொல்யூஷன் வந்து என்ன நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான். அண்டு ஒரு ஃப்ளவர் கார்டும் எடுத்திருக்கேன். ஸோ சுச்சுவேஷன் வந்து ஏதோ ஒரு இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஃபேமிலிக்குள்ளே ஒரு இல்லை உங்கள் ரிலேஷன்ஸ்குள்ளே ஏதோ வந்து ஒரு சின்ன ஒரு மன வருத்தமோ இல்லை வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை தெரியுது. இது வந்து சீக்கிரம் சரியாயிடும் அப்படிங்கிறது தான் வந்து இங்கே உங்களுக்கு ஏஞ்சல் சொல்லக்கூடிய மெசேஜ். ஸோ என்ன அப்படின்னா, அதாவது நீங்கள் எஸ்பெஷலி வந்து இது மெயினாக வந்து முதல்ல உங்கள் ஃபேமிலிக்குள்ளே, அதுக்கப்புறம் இது வந்து உங்கள் டிஸ்டன்ஸ் ரிலேஷன், அதாவது உங்கள் கசின் அந்த மாதிரி இருக்கலாம், இல்லை அதுக்கப்புறம் உங்கள் பேரண்ட்ஸு, உங்கள் ஃபாதர் இன்லா மதர் இன்லா அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அதாவது உங்கள் ஃபேமிலியில் வந்து நீங்கள் யாருக்குமே வந்து டைம் கொடுக்கல. நீங்கள் வந்து உங்களுக்கு மேபி ஒரு பேஷன், உங்களுடைய ஒர்க்கு அப்படிங்கிறது இருக்கலாம். பட்டு அதாவது நேரம் போகிறதே தெரியாமல் வந்து நீங்கள் ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு ரொம்ப ஒர்க்கஹாலிக்காக இருந்துக்கிட்டு நீங்கள் அதில் தான் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது சுத்தமாக வந்து ஃபேமிலி டைம்ங்கிறது எதுவுமே இல்லை. அதனால வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஈவன் உங்கள் வீட்டில் பெட்ஸ் இருந்தானா அந்த பெட்ஸு கூட உங்கள் டைமுக்காக வந்து எதிர்பார்த்து வந்து காத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த அளவில் வந்து நீங்கள் சுத்தமாக வந்து ஃபேமிலிக்கான ஒரு டைம் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் வந்து இங்கே அப்டக்கிள் மாதிரி இருக்குது. அதுதான் இங்கே அப்டக்கிளாக இருக்குது. மேபி நீங்கள் இப்போ வந்து உங்களுடைய ஒர்க்னோட காரணமாக நீங்கள் வந்து மேபி ஒரு வெளியூரில் கூட இருக்கலாம், இல்லை நீங்கள் உங்கள் ஊர்லேயே இருந்து ஆஃபீஸில் போய் நீங்கள் ஒர்க் பண்ணாலும் கூட வீட்டுக்கு வர்றது கூட டைம் இருக்காமல் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு பிஸி ஷெட்யூலில் இருக்கலாம். இல்லை மேபி நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்தாலும் கூட எப்பயும் வந்து உங்கள் ஒர்க்கையே பார்த்துக்கிட்டு சுத்தமாக வந்து ஃபேமிலிக்குன்னு டைமே ஸ்பெண்ட் பண்ணாத மாதிரியே இருக்குது. அதனாலே வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் உங்கள் மேலே வந்து கொஞ்சம் ரொம்பவே வந்து ஒரு அப்செட்லேயும் ஒரு கோவத்துலேயும் கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் பெட்ஸு கூட நீங்கள் எப்போ வருவீங்க, உங்கள் டைம் கிடைக்குமா அப்படின்னு வந்து அவங்களும் கூட ஏங்கி போயிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து ஒரு சாரி கேட்கலாம். உங்களுடைய மனசில் வேறு என்ன இருக்கோ, இங்கே ஃப்ளவர் கார்டு பார்த்தீங்கன்னா அக்ரிமோனி. ஸோ நீங்கள் வந்து எதுவுமே வந்து ஓப்பனாக வந்து இது வரைக்கும் பேசலை அப்படிங்கிறதான் வந்து இங்கே அக்ரிமோனி ஃப்ளவர் ஏஞ்சல் வந்து நமக்கு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் ஓப்பன் ஹார்ட்டாக நீங்கள் வந்து வேறு என்ன இருக்குது, உங்களுடைய சுச்சுவேஷன் என்ன அப்படின்றத வந்து அதையாச்சும் சொல்கிறதுக்காச்சும் நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் பேசணும். வேறு என்ன உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறது தான் வந்து இங்கே உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு சொல்யூஷன். ஸோ சான்சஸ் இருக்குது, எல்லாம் வந்து சரியாயிடும் அப்படிங்கிறதான் இங்கே வந்து ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஸோ நீங்கள் தான் வந்து இப்போ வந்து அந்த ஃபேமிலி டைம் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் வந்து உங்களுடைய ஷெடியூல் ரொட்டீனை வந்து பிளான் பண்ணிக்கிட்டு, ஸோ நீங்கள் முதல்ல வந்து ஒரு கால் பண்ணி பேசலாம். இல்லை உங்கள் ஒய்ஃபு இல்லை ஹஸ்பண்டாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு முதல்ல வந்து ஒரு மெசேஜில் வந்து ஒரு சாரி சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு சாரி உங்களுடைய அந்த ஃபீலிங்ஸ் வந்து அந்த இதை நீங்கள் கன்வே பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பேசுகிறப்ப வந்து எல்லாம் வந்து சரியாயிடும், ஒரு சுமூகமாக ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ்.
ஸோ நீங்கள் என்ன தான் வந்து உங்களுக்கு வந்து டிசையர் நம்ம கேரியரில் வந்து நல்ல ஒரு ஹைக் போகணும், நல்ல ஒரு க்ரோத் காட்டணும் அப்படின்னு உங்களுக்கு இன்டென்ஷன் இருந்தாலும், but at the same time வந்து உங்களுக்கு ஃபேமிலியில் வந்து ஒரு அந்த பாண்டு வந்து இன்னும் கொஞ்சம் மிஸ் ஆகுற மாதிரி இருக்கிறனால, ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன அப்டக்கிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த டைம்லாம் உங்களுக்கு கொடுக்குறப்போ, ஸ்பெண்ட் பண்ணுறப்போ, ஈவன் உங்கள் பேரண்ட்ஸ் எல்லாருடைய பிளெஸ்ஸிங்ஸும் வந்து உங்களுக்கு இன்னும் வந்து அதுவும் வந்து ஆட் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து இன்னும் நல்ல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த க்ரோத்துக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் வந்து உங்களுக்கு இன்னும் வந்து நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறதான் வந்து ஃபைனலாக உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் வந்து இங்கே சொல்லக்கூடிய மெசேஜ். ஸோ நீங்கள் அக்ரிமோனி ஃப்ளவர் வந்து சேண்ட் பண்ணலாம், இல்லை அப்படின்னா அது வந்து நீங்கள் இன்டேக்காக எடுத்துக்கோங்க அவசியம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பைல் 3, அதாவது இந்த எல்லோ கலர் நினச்சவங்களுக்கான ரீடிங் என்னென்னு பார்க்கலாம். ஓகே, பைல் 3 நினச்சவங்க ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு இப்போ வந்து என்ன டிசையர் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு நல்ல வந்து ஒரு செலிப்ரேட்டிங் ஒரு மொமெண்ட்டு, ஒரு ஜாய்ஃபுல் மொமெண்ட்டை வந்து எதிர்பார்த்து காத்துட்ருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்கான ரீடிங் மாதிரி தெரியுது. அதாவது மேபி செப்பரேஷனில் நீங்கள் இருக்கலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மேபி ஒரு செப்பரேஷனில் இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பாஸ்டில் ஏதோ வந்து சில கசப்பான சம்பவங்கள், ஒரு வேண்டாத ஒரு ஒரு ரொம்ப வந்து மனசுக்கு ஒரு ஊண்டிங்காக இருக்கக்கூடிய சில சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. ஸோ அதனால வந்து ஒரு பிரேக்கப் வந்து ஆன மாதிரி, ஆல்மோஸ்ட் ஒரு பிரேக்கப் அப்படிங்கிற அளவில் வந்து உங்களுடைய ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் வந்து மேபி வந்து உங்களை விட்டு கொஞ்சம் இப்போ வந்து அவங்க தனியாக இருக்கலாம். மேபி அந்த பர்சன் அவங்க ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் வந்து ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் கூட போயிருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ பட் உங்களுக்கு வந்து டிசையர் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ரீயூனியன் ஆகணும், அந்த ஒரு செலிப்ரேஷன் மூமெண்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டிசையர் தான் வந்து நீங்கள் வந்து இப்போ எதிர்பார்த்து வந்து காத்துட்ருக்கீங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்லபடியாக ரிசால்வ் ஆகும், நல்லபடியாக அந்த ரீயூனியன் வந்து நடக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் மைண்ட் வைஸ் நீங்கள் வந்து மென்டலி வந்து நல்ல ஒரு கிளாரிட்டியோட, நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு இன்டலெக்சுவலாக நீங்கள் வந்து உங்களை வந்து இன்னும் நல்லா ஒரு உங்களுக்குள்ளே ஒரு செல்ஃப் ஒர்க் பண்ணி நீங்கள் உங்களை வந்து மென்டலி வந்து இன்னும் நல்லா வந்து ஸ்ட்ரென்த் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அந்த ரீயூனியன் அப்போ வந்து உங்களுக்கு வந்து மேபி வந்து பிகினிங்கில் வந்து உடனே வந்து பேச முடியாமல் இருக்கலாம். அந்த ஒரு மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்குள்ளே இருந்து அந்த ஒரு அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான அந்த தாட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அந்த ரீயூனியன் மொமெண்ட்டை வந்து நீங்கள் நல்லபடியாக வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அது வந்து உங்களுக்கு நல்ல ஐடியாஸ் வந்து கொடுக்கும். உங்களுடைய மென்டல் கிளாரிட்டி அண்டு உங்களுடைய அந்த இன்னர் ஸ்ட்ரென்த், அந்த எபிலிட்டி எல்லாம். ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து லீகலி கூட இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரீயூனியனாக தான் வந்து உங்களுக்கு அமைய போகுது. ஸோ உங்களுக்கு நீங்கள் எடுக்க வேண்டிய ஃப்ளவர் ரெமெடி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்கியூ ரெமெடி. அது வந்து உங்களுக்கு எல்லா ஃபீலிங்ஸும் காட்டும் இல்லைங்களா ரெஸ்கியூ ரெமெடி. ஸோ மேபி வந்து இது வந்து எப்படி போகுமோ அப்படின்ற அந்த ஒரு அதீத பயம் கூட இருக்கலாம். ஸோ ராக் ரோஸ் எல்லாமே இருக்குது. இது லைஃப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு எதிர்பார்க்காம இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற அந்த சடன் சாக்குனால வந்து உங்களுடைய ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் வந்து உங்களை விட்டு போயிருக்கலாம். ஸோ அது வந்து ஸ்டார் ஆஃப் பெத்லகம். ஸோ இந்த பெயின்லாம் வந்து உங்களுக்கு தாங்க முடியாத மனவேதனையை கொடுக்கலாம். ஸோ செரி ப்ளம். ஸோ ஃப்யூச்சரில் வந்து எப்படி இது வந்து என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு டைலமோவில் வந்து நீங்கள் இருக்கலாம். ஸோ அது கிளைமேட்டிஸ். ஸோ இது எப்போ நடக்கும், உடனே நடந்துராதா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஈகராக நீங்கள் வந்து ஒரு பேஷன்ஸ் இல்லாமல் வந்து நீங்கள் இருக்கலாம். ஸோ அதுக்கு இம்பேஷன்ஸ். ஸோ உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த எல்லா மனநிலையும் வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி ஸோ ரெஸ்கியூ ரெமெடி தான் வந்து உங்களுக்கு அழகாக வந்திருக்கு. ஸோ நீங்கள் ரெஸ்கியூ ரெமெடி எடுத்துக்கோங்க. வேணும்னா வந்து உங்களோட heart chakra and crown chakra வந்து ஹீல் பண்ணிவிட்டு இந்த ரெஸ்கியூ ரெமெடி இன்டேக்காகவும் எடுத்துகிட்டு வாங்க, சேன் பண்ணிவிட்டும் வாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து ரீயூனியன் வந்து இருக்குது. அது வந்து ஹாப்பியான வந்து ஒரு செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு உங்களுக்கு மெமரபிளான ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க, ஹாப்பியாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends.